ஒரு ஆயுர்வேத டாக்டர் பார்க்காம மெடிசன் எடுக்குன்னு வச்சுக்கோங்க, அப்போ கண்டிப்பாக சைடு எஃபெக்ட் இருக்கும். ஆயுர்வேதத்தில் வந்து சைவம் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அந்த மாதிரி இருக்குது. அப்படி கிடையாது. எஸ்பெஷலி இந்த ஓல்டேஜ் பர்சனுக்கு அபியங்கம் பண்ணுறது வெரி குட்டாக இருக்கும். அந்த மாதிரி ஸ்பெர்ம் குவாலிட்டி கம்மியாகிற மாதிரி அதுக்கெல்லாம் செப்பரேட் செப்பரேட் மெடிசின் தான் இருப்பீங்க. Hi medical online India viewers, வணக்கம். நான் டாக்டர் ராகுல், ஒரு ஆயுர்வேத மெடிக்கல் ப்ராக்டிஷனர். நான் இங்கே கொளத்தூர் கோட்டக்கல் ஆயுர்வேதா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து ஹோலிஸ்டிக் ஹெல்த் கேர் தான். இதில் வந்து மெயினாக வந்து பாடி, மைண்ட், சோல் எல்லாமே சேர்த்து தான் நம்ம பார்ப்பீங்க. இங்கிலீஷ் மெடிசன் மாதிரி இருக்காது, குவிக் ஃபிக்ஸ் மாதிரி இல்லைனா பெயின் கில்லரெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி மெடிசனே இருக்காது. ஹோலிஸ்டிக் ஹெல்த் மெத்தட் தான் ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் எப்போவுமே இருக்கும். எல்லா மெடிசனுக்கும் சைடு எஃபெக்ட் இருக்கும், ஆயுர்வேத மெடிசனுக்கும் சைடு எஃபெக்ட் இருக்குது. அது எப்படி வரும்னா, நீங்கள் இப்போ ஒரு ஆயுர்வேத டாக்டரை பார்க்காம மெடிசன் எடுக்குன்னு வச்சுக்கோங்க, அப்போ கண்டிப்பாக சைடு எஃபெக்ட் இருக்கும். டயட் எதுக்கு சொல்லுன்னா, இது நார்மலாக வந்து மெடிசனுக்கு இருக்காது. டயட் வந்து எப்போவுமே என்ன டிசீஸ் இருக்கும் அதுக்கேற்ற மாதிரி தான் டயட் ஃபாலோ பண்ண சொல்லிடுது. சில மெடிசனுக்கு சில டயட் ஒத்துக்காது, அப்போ அதுவும் சொல்லிடுறேன். ஆனால் மெயினாக வந்து டயட் எப்போவுமே டிசீஸ் பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தான் இருப்பீங்க. ஒன் மோர் திங் ஆட் பண்ண என்னாச்சுன்னா, எல்லாருக்கும் ஒரு திங்கிங் இருக்குது, ஆயுர்வேதத்தில் வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அந்த மாதிரி இருக்குது. அப்படி கிடையாது. சில டிசீஸுக்கு சில பெக்குலர் நான்வெஜ் எடுத்து தான் ஆகணும், அந்த மாதிரி கூட இதில் சொல்லிட்டு இருக்கு. ஒத்த வாக்கில் சொல்லணும்னா தரும். ஆனால் கொரட்டை எதனால வருது அது கரெக்டாக ரூல் அவுட் பண்ணாதான் நல்லா எஃபெக்ட் இருக்கும். ஹார்ட் டிசீஸ் இருந்தால் கூட, அந்த மாதிரி நிறைய வேற பிரச்சனை இருந்தால் கூட கொரட்டை ப்ராப்ளம் இருக்கலாம். ஆனால் அது கரெக்டாக ஹீல் பார்த்து பண்ணாதான் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அது ஒரு ட்ரீட்மெண்ட் மெத்தடு தான் இந்த கொரட்டை பிரச்சனைக்கு. கஷாயதாரை வந்து நிறைய டைப் இருக்குது. இப்போது ஹெட் ரிலேட்டட் ப்ராப்ளத்துக்கு ஒரு நிச்சித ஹைட்டில் வந்து நம்ம கஷாயம் இல்லைன்னா தைலம் அப்படியே ட்ராப் பை ட்ராப்பு நெத்தி தடம் இருக்குது இல்லையா, அந்த ஏரியாவில் வீழ்த்துற மாதிரி தான் இருக்கும். நிறைய டைப் இருக்குது. அது இப்போ கரெக்டாக சொல்லணும்னா ஒரு பேஷண்ட்டை கிடைச்சா அதுக்கேற்ற மாதிரி தான் சொல்ல முடியும். இப்போ சர்க்கரை நோய் வரும்போது டயபெட்டிஸ் அதுக்காக கோரிலேட் பண்ணிட்டு இருப்பீங்க. டயபெட்டிஸ் தான் சர்க்கரை நோய் அந்த மாதிரி வருவீங்க. ஆயுர்வேதத்தில் சொன்ன பிரமேகம் அதோட சிம்டம்ஸ் பார்க்கும்போது சர்க்கரை நோய் தான் நமக்கு அந்த மாதிரி தான் தெரியும். ஆனால் ஆயுர்வேதத்தில் வந்து 20 டைப் பிரமேகம் சொல்லிட்டு இருக்கு. 20 விதத்தில் பிரமேகம் சொல்லிட்டு இருக்கு. அதிலே வந்து சில பிரமேகம் வந்து ஈஸி கியூரபிளாக இருக்கும், நம்மளை மெடிசனில் டக்குன்னு கிளியர் பண்ண முடியும். சிலது வந்து கொஞ்சம் கஷ்டம் இருக்கும், ஆனாலும் கிளியர் பண்ண முடியும். ஆனால் ஒரு 3-4 வகை வந்து கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியாது. என்ன வரைக்கும் மெடிசன் எடுக்கிறதோ அது வரைக்கும் அது கண்ட்ரோல் பண்ணி தான் போக முடியும். ஆக்சுவலி அபியங்கம் வந்து ஒரு முழுசா சிகிச்சை கிடையாது. அது வந்து நம்ம பஞ்சகர்ம ப்ரிப்பரேட்டரி ப்ரொசீஜர்னு சொல்லுவீங்க. பஞ்சகர்மம் பண்ணுறதுக்கு முன்னாடி பண்ணுற ஒரு ப்ரொசீஜர் தான். ஆனால் இதே வந்து தினச்சரியா இருக்குது ஆயுர்வேதத்தில். தினச்சரியா அத்தியம் டெய்லி என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கு. அதிலும் அபியங்கம் இருக்குது. அபியங்கம் பண்ணும்போது நம்ம ஸ்கின்னுக்கு நல்லா இருக்கும். நம்ம ஓல்டேஜ் வரும்போது ஸ்கின்னில் வர சேஞ்சஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் டிலே பண்ணிவிடும், அந்த மாதிரி தான் இருக்கும். எஸ்பெஷலி இந்த ஓல்டேஜ் பர்சனுக்கு அபியங்கம் பண்ணுறது வெரி குட்டாக இருக்கும். என்னாச்சுன்னா ஓல்டேஜில் வந்து எப்போவுமே வாதம் தான் உடம்புல ஜாஸ்தி இருக்கும். வாதம் கண்ட்ரோல் பண்ணதுக்கு இந்த அபியங்கம் வெரி குட் மெத்தட்னு சொல்லலாம். அதனால அபியங்கம் பண்ணுறது நல்லா இருக்கும். வாஜீகரணம் ரசாயனம் அது பண்ணால் கண்டிப்பாக நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இந்த ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எல்லாம் போகும் இல்லையா, அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு கூட இது நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துடும். வாஜீகரண ஔஷதம் நிறைய ஆயுர்வேதத்தை சொல்லிட்டு இருக்கு. ஓகே ஓகே, நிறைய டைப் வாஜீகரண ஔஷதிஸ் இருக்குது, அது பார்த்து தான் பண்ண முடியும். நம்ம இதில் துவஜபங்கம் அந்த மாதிரிலாம் இருக்குது, எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் அந்த மாதிரி ஸ்பெர்ம் குவாலிட்டி கம்மியாகிற மாதிரி, அதுக்கெல்லாம் செப்பரேட் செப்பரேட் மெடிசின் தான் இருப்பீங்க. ஆனால் என்ன ஆகும்னா நம்ம மெடிசின் எப்போவுமே அது கவனிக்க வேண்டியிருக்கு. நம்ம மெடிசின் எப்போவுமே ரூட் காஸ் கிளியர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நம்ம பாடி ஃபங்க்ஷன் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி தான் சேஞ்ச் வருவீங்க, குவிக் ஃபிக்ஸ் இருக்காது. அதனால பர்சனோட அந்த ஹீலிங் கெப்பாசிட்டி அதெல்லாம் இதில் சேர்ந்து வரும். சிலருக்கு வந்து ஒரு 3 மாதத்துக்குள்ள நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் கிடைச்சிடும். ஆனால் சிலருக்கு வந்து ஒரு 6 மந்த் 8 மந்த் எடுத்தால் தான் அந்த இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். எப்பவுமே ஆயுர்வேதம் வந்து பாடியை மட்டும்தான் பார்ப்பீங்க. அந்த எக்ஸ்டர்னலாக வர டிசீஸ், அந்த பாக்டீரியா வைரஸ் அந்த மாதிரி அது நமக்கு அவ்வளோ கவலை இல்லை. இந்த பாடியில் என்னென்ன சேஞ்சஸ் வருதோ அது நார்மலைஸ் பண்ணுறதுக்காக தான் ஆயுர்வேதிக் மெடிசன் எப்போவுமே கொடுக்கும். அதில் நிறைய சொல்லிட்டு இருக்கு. நம்ம இப்போ டயட் சொல்லும்போது பசி இருக்கணும் இல்லையா, எப்பப்போ சாப்பிடணும்னு சொல்லிட்டு இருக்கு. எப்படின்னா ஷட்ரசயுக்த ஆகாராஸ் 6 டேஸ்ட் இருக்கு இல்லையா, அது கரெக்டாக எல்லா மீல்ஸிலும் இருக்கணும். 6 வகை டேஸ்ட்டும் எல்லா மீல்ஸிலும் இருக்கணும். அந்த மாதிரி எடுத்தால் தான் நல்லா இருக்கும். ஆனால் எப்போ சாப்பிடணும்னு சொல்லிட்டு இருக்கேன்னா எப்போ பசிக்குதோ அப்போ தான் சாப்பிடணும். இப்போ நீங்கள் காலையில சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, மத்தியானம் பசிக்கல, ஒரு 3 o'clock தான் பசிக்குது, அந்த டைமுக்கு தான் சாப்பிடணும். ஆனால் ஃபுல் ஸ்டொமக் சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் ஒரு ஏரியா கொஞ்சம் கம்மி பண்ணி தான் சாப்பிடணும். அப்போ தான் டைஜஷன் கிளியராக நடந்துடும். நான் இப்போ ஆயுர்வேதத்தை பற்றி மட்டும் சொல்லிடுவேன், அது அந்த டாக்டர் தான் கிளியர் பண்ணணும், மாடர்ன் மெடிசின் டாக்டர்ஸ். ஆயுர்வேதம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி எப்போவுமே ஹோலிஸ்டிக் ஹெல்த் தான் பார்ப்பீங்க. பாடி கம்ப்ளீட் ஒரு சிஸ்டம் மாதிரி தான் எடுப்பீங்க. இந்த மாதிரி பார்ட் பை பார்ட் இருக்காது. ஹார்ட்டுக்கு ஒரு மாத்திரை, கிட்னிக்கு ஒரு மாத்திரை அந்த மாதிரி இருக்காது. என்ன ப்ராப்ளம்னா இந்த சிஸ்டத்தில் எங்கே சேஞ்ச் பண்ணாலும் அது எல்லா சிஸ்டத்தையும் பாதிக்கப்படும். இப்போ ஹார்ட்டுக்கு ஒரு மெடிசின் கொடுத்தா கண்டிப்பாக அது கிட்னி ஃபங்க்ஷன்லையும் சேஞ்சஸ் வருத்துடும். அது பார்த்து தான் ஆயுர்வேதம் ஒர்க் பண்ணிடும். இப்போ டயட்டில் வரும்போது நம்ம பிரகிருதின்னு சொல்லுவீங்க, பாடி டைப் சொல்லுவீங்க. இது உங்களுக்கு புரியற மாதிரி சொல்லணும். இப்போ வாத பிரகிருதி, பித்த பிரகிருதி, கஃப பிரகிருதி சொல்லுவோம் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி டயட்டும் மாறிடும். இப்போ கஃப பிரகிருதி பர்சன் எப்போவுமே கொஞ்சம் ஹெஃப்டியாக இருக்கும், மெட்டபாலிசம் கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸாக இருக்கும். இப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் டயட் சொல்ல முடியும். பித்த பிரகிருதி பர்சன் எப்பவுமே மெட்டபாலிசம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும், ஆனால் சென்சிட்டிவிட்டி ஜாஸ்தி இருக்கும். அதனால அதுக்கேற்ற மாதிரி லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் எல்லாம் இருக்க பர்சன் ஒட்டுமிக்க இதுவும் பித்த பிரகிருதி தான் இருக்கும். வாத பிரகிருதி வந்து எப்பவுமே லீனாக இருக்கும், அவருக்கு ஒரு இரகுலாரிட்டி இருக்கும். சம்டைம்ஸ் டக்குன்னு பசி எடுத்துடும், சம்டைம்ஸ் பசிக்கவே பசிக்காது, அந்த மாதிரி இருக்கும். ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரை ஆன மாதிரி இருக்கும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி ஆயிலி ஃபுட் அந்த மாதிரி தான் நம்மளால சஜஸ்ட் பண்ண முடியும். Thanks.